குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தெலுங்கானாவின் வாரங்கல்லை சேர்ந்தவர் ராகேஷ். இவருக்கும் சந்தியா என்ற பெண்ணுக்கும் இரண்டாயிரத்து பதினாறில் திருமணமானது. பெண் வீட்டார் நூறு பவுன் நகை, பதினைந்து லட்சம் ரூபாய் ரொக்கம் வரதட்சணையாக கொடுத்தனர். அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. அதிருப்தி அடைந்த ராகேஷ் மனைவியை அவரது தாய் வீட்டிற்கு அனுப்பினார். உறவினர்கள் சமாதானம் செய்தும் கேட்காமல் கடந்த ஆண்டு மனைவிக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பினார். இருவரையும் சில காலம் சேர்ந்து வாழ குடும்ப கோர்ட் உத்தரவிட்டது. புகுந்த வீட்டிற்கு சென்ற சந்தியாவை கணவர் மற்றும் அவரது உறவினர்களும் கொலை மிரட்டல் விடுத்து விரட்டிவிட்டனர். அபர்ணா என்ற பெண்ணை இரண்டாவது திருமணம் செய்ய முடிவு செய்தார் ராகேஷ். Tirumala யில் உள்ள கல்யாண மண்டபத்தில் திருமண விழா நடந்தது. இதை அறிந்த சந்தியா உறவினர்களுடன் திருமண மண்டபத்திற்கு சென்று ராகேஷ் மற்றும் அவரது குடும்பத்தினரை தட்டி கேட்டார். மண்டப நிர்வாகிகள் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். இதை அறிந்த ராகேஷ் அபர்ணாவை அழைத்துக் கொண்டு காரில் ஏறி தப்பினார். இதுகுறித்து வழக்கு பதிந்த போலீசார் ராகேஷின் பெற்றோரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று விசாரிக்கின்றனர். தலைமறைவான ராகேஷை தேடி வருகின்றனர்.